ஆக்கை போல கிழிச்சு செஞ்சுட்டாங்களாம்.
ஓ, எந்த திசையில?
அதே நாட்டுல வட திசையில.
ஓ சரி.
அத அங்குள்ள நாட்டு மக்கள் எல்லாம் காதுங்காது வச்சுக்கிட்ட மாதிரி பேசுறாங்க, அரவமா கூட பேச மாட்டேங்கிறாங்க.
ஓ, சத்தம் குறைவாக, காதும் காதுமா உனக்கு எனக்கு கேட்கிற மாதிரி.
ஆமா ஆமா, வெள்ளமணி மண்டபத்தார்கள ஊருக்கு மேற்கால கீசகனை யாரோ கொன்னுட்டாங்களாம்.
ஆ ஆ ஆ ஆ
ஆகாய காந்தர்வர்னு யாரோ 5 பேர் வந்திருக்கிறாங்களா அங்க புதுசா. அதனால ஒரு வருஷ காலமா மச்சி விளையாட தேசம் செழிப்பா இருக்குதுன்னு பேசிக்கிறாங்க.
ஆ
இதுதான் உலகத்திலேயே அதிசயம்.
இதுதான் நீங்க பார்த்து வந்தாய்,
இதை தவிர வேற எதுவும் கிடைக்கலீங்க.
வேற எதுவும் கிடைக்கல.
ஆஹா.
ஆகட்டும், நீங்க சென்று வாருங்கள்.
ம், போயிட்டு வரோம்.
டேய்,
போயிட்டு வாப்பா, போயிட்டு வான்னு சொல்றேன்.
ஏன்டா மச்சி நாட்டுல சைலே சைலே வடக்கு திசையில மட்டும் புளியந்தோப்பு அருகில் வெண்ணமணி மண்டபத்துல, வெள்ளமணி மண்டபத்துல கீசகனா ஆக்கு போல் கிழித்து விட்டார் என்று காதும் காதுமாக தான் பேசிக் கொண்டிருக்கிறாராம்.
யாரும் சத்தமா பேசல.
அது சத்தமெல்லாம் என்று பேசல. அது மட்டும் இல்ல, ஆகாய கெந்தர்கள் 5 பேர் வந்திருக்கிறாராம். அதனால எனக்கு சந்தேகமாக இருக்கிறது.
அதனால இப்ப நீங்க என்ன
இப்பொழுது யாருக்கு பயந்து என்னிடத்தில் அடைக்கலமா வந்தவர் யார் தெரியுமா?
சரிங்க, யாரு சாமி அடைக்கலமா வந்திருக்கிறான்?
திரிக்கரதன்.
ஓ, திருக்கிறதன்.
ஆமா, திரிக்கரத்தன் என்னிடத்தில் அடைக்கலமா வந்தான்.
சரிங்க. அதனால
அதனால யாருக்கு பயந்து? அந்த கீசகனுக்கு பயந்து.
ஆமா,
ஏன்னா அந்த கீசகனே மடிந்து விட்டார் என்றால் அவருடைய சொந்த நாட்டுக்கு அனுப்ப வேண்டிய தானே.
சரி, அனுப்பிச்சு விடலாங்க. இங்க யாருங்க சோறு போடுறது அவனுக்கு?
அதுவும் அனுப்ப வேண்டும். ஆயிரங்கால் பசு மந்தையம் அடைத்து அங்கே பாண்டவர் இருக்கிறாரா இல்லை என்ற அந்த செய்தி அறிந்து வர வேண்டும்.
திருப்பணும் திருப்பணும். சரி சாமி, சரி சரி, ஆகட்டும் ஆகட்டும்.
அதனால அப்படி போவதா இருந்தாலும் என் மாலையிட்ட மங்கை, என் தேவியாகப்பட்ட பான்மதி என்கிற பெருந்துருவாள் இருக்கிறார்.
இப்ப நான் என்ன பண்ணிட்டோம்? உங்களுடைய பொண்டாட்டி அழகி ஆகட்டும்.
தான் அழைத்ததாக என் ரெண்டு சரியா ஒரு சரியா சோதரன் என் தம்பி.
அவருடைய மனைவி தம்பி பொண்டாட்டி
என் தம்பி மனைவி. ஆமா, திருவணமாது 2 பேர்கள் இருக்கிறார்கள்.
திருமணி மாது.
தான் அழைத்ததாக அத்திபுரத்து வேந்தன் துரியோதனன் அழைத்தார் என்று என் தேவி அதிக சீக்கிரம் அழைத்து வா.
சீக்கிரமாக தர தரன்னு எடுத்துட்டு வரேன்.
நான் பிறகு நான் அவரை பார்க்கிறேன். நான் வரட்டுமா?
போயிட்டு வாங்க சாமி, உடனே கூட்டிட்டு வரேன்.
இருக்கட்டும்.
போயிட்டு வா. பெருந்திருவாளை அழைக்க இப்பொழுது பெருந்திருவாள் திருவடை மாது இருவரும் வருவிதம் காண்க.